நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒருத்தர் ஒரு வெங்காய வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு என்ன பண்ணாரு, வெங்காயத்தை பதுக்கி வச்சு விற்க வேண்டிய நேரத்தில் விற்க வேண்டிய காலத்தில் விற்று கோட்டீஸ்வரன் ஆனார் சார். அதுதான் சமயோஜித புத்தி. அந்த ஞானக்கண்ணுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, பின்னாடி வருவது முன்னாடியே தெரியும் அவங்களுக்குலாம். இந்த சமயத்தில் இந்த பொருளை விற்றால், இந்த பொருளை தேக்கி வைத்து விற்றால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆகலாம். இந்த சமயத்தில் இதை செய்தால் கண்டிப்பாக வீழ்ச்சி அடையும், ஆனால் செய்யவே கூடாது அப்படின்ற மனநிலையும் அவங்களுக்கு கொடுக்கும் சார். துணிச்சலான மனநிலையை கொடுக்கும் சார் இவங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே தெரிஞ்சுப்பாங்க. ஒரு செயலில் ஈடுபட்டால் அது நமக்கு யோகத்தை கொடுக்குமா, லாபத்தை கொடுக்குமா, இல்லை நஷ்டத்தை கொடுக்குமான்றது அவங்களுக்கு முன்னாடியே தெரியும் சார். அதெல்லாம் அந்த கிரகங்கள் எப்படி ஜாதக கட்டத்தில் ஊட்டும் உணர்த்தும்னாக்கா, உங்க ஜாதக கட்டத்தில் உணர்த்தக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சந்திரன் சார். இந்த மூன்று கிரகங்கள் உங்க லக்னத்திலிருந்து ஒன்றுக்கொன்று 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கணும் சார். இப்போ 11ஆம் வீட்டில் ஒரு சூரியன் அமர்ந்து, அந்த 11ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து, அந்த 11ஆம் வீட்டிற்கு 11ஆம் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருந்தால் இந்த யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். இவங்களுக்கெல்லாம் அந்த ஞானம் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் தான் அந்த பராக்கிரம செயல்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோக்கியத்தை கொடுக்கும் சார் இவங்களுக்கு. சார் அது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்தில் திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 இந்த இடங்கள்ல சூரியன் லக்னத்திலேயோ ராசியிலேயோ அமர்ந்து, அதிலிருந்து 5ஆம் வீட்டில் ஒரு கிரகம் செவ்வாய் அமர்ந்து, அந்த 5ஆம் வீட்டிலிருந்து லக்னத்திற்கு 9ஆம் வீட்டில் ஒரு கிரகம் சந்திரன். இப்படி சூரியன், செவ்வாய், சந்திரன் 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாலும் இவங்களுக்கு பின்னாடி வருவது முன்னாடியே செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, உங்க லக்னத்திலிருந்து 1, 4, 7, 10 என்ற ஸ்தானங்களில் சூரியன், செவ்வாய், சந்திரன் அமர்ந்திருந்தாலும் இவங்களுக்கு இந்த யோகத்தை கொடுக்கும் சார். சார் ஒரு உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், நீங்க ரிஷப லக்னத்துல சந்திரன் உச்சதாரையில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. இந்த சந்திரனுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரியன் அமர்வு பெற்றிருக்கிறார். அந்த சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய மீன ராசியிலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் செவ்வாய் உச்சதாரையில் அமர்ந்திருக்கார் சார். இப்படி அமர்ந்திருந்தால் இவர்கள் ஜாதக கட்டத்தில் இப்படி இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு பின்னாடி என்ன நடக்கும், என்ன செய்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே இவர்களுக்கு தெரிந்துவிடும் சார். இதுல லாபம் வருமா நஷ்டம் வருமா அப்படின்ற முன்கூட்டியே சொல்லக்கூடிய அந்த ஞானக்கண் முக்கண் யோகத்தை கொடுக்கும் சார் இவர்களுக்கு. இந்த யோகம் இருக்கிறவங்க ஆயில் தீர்க்கமா இருப்பாங்க சார், நல்ல ஆயில் பலத்தோட இருப்பாங்க. பின்னாடி வருவதை முன்னாடியே தெரிந்து கொண்டு அந்த செயலில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய உன்னதமான அமைப்பு சார் இது. தைரியமான செயல்களில் இறங்கி வேலை செய்வாங்க. பராக்கிரம செயல்கள்லாம் செய்து வெற்றியை அடையாம விட மாட்டாங்க சார் இவங்க. துணிச்சலுடன் எதிர்காலத்தில் என்ன நடக்கும், என்ன செய்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்று இந்த பங்கு சந்தை வியாபாரம் இருக்கு பாருங்க, அதிலெல்லாம் கூட ஈடுபட்டு மிகப்பெரிய உன்னதமான தன லாபங்களை அள்ளி குவிப்பார்கள் சார் இவர்கள். சார் ஒரு வியாபாரம் செய்கிறார், இந்த பொருளினை வாங்கி இந்த காலத்தில் ஸ்டாக் வைத்து விற்றால் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஞானத்தை கொடுக்கும் சார். சார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க கடக லக்னம்னு வைங்க. கடக லக்னத்திலேயே சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கார். 10ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். தசம கேந்திரத்தில் கடக லக்னத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று கடக லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று கடக லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் சூரியன் அமர்வு பெற்றிருக்கிறார் இப்படின்னு வைங்க. அப்போ அந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரன் ஆயிடுவார் இல்லையா? அது மட்டுமல்ல, பௌர்ணமி சந்திர யோகத்துல பிறந்திருக்கார் ஒண்ணு. அது மட்டும் இல்லாம அந்த சந்திரனுக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பார் பாருங்க. ருச்சக யோகம் செயல்பட்டுரும் இல்லையா? சந்திர மங்கள யோகமும் செயல்படும் இல்லையா? அப்ப பௌர்ணமி யோகம், சந்திர மங்கள யோகம், ருச்சக யோகம் எல்லாமே ஒருங்கிணைந்து அமர்ந்து பாருங்க சார். ஒருங்கிணைந்து அந்த யோகத்தை கொடுக்குது பாருங்க. இதுதான் ஞானக்கண் யோகம், முக்கண் யோகம். இந்த யோகம் எல்லாருக்குமே வந்துடாது சார். எத்தனை பேர் வந்து ஸ்டாக் வச்சு மொத்தத்தையும் வந்து நஷ்டமானவங்களும் எத்தனையோ பேர் இருக்கான். இந்த காலத்தில் இது செய்தால் நல்ல விலையை வைக்கும்னு சொல்லிட்டு ஸ்டாக் பண்ணி பதுக்கி வச்சு விற்பாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வீழ்ச்சியான விலையா இருக்கும். அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவான். ஒரு சிலர்லாம் பதுக்கி வச்சு வெங்காயம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 10 ரூபா வெங்காயத்தை வாங்கி வச்சு 200 ரூபா 300 ரூபாய்க்கெல்லாம் விற்ற காலம்லாம் இருக்குது சார். அப்போ 10 ரூபாய்க்கு வாங்கிய வெங்காயம் 300 ரூபா ஒரு கிலோவுக்கு விற்கிறானாக்கா எந்த அளவுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள்லாம் வந்த காலம்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுதான் திடீரென்று இவர்களுக்கு இவர்கள் மனசு சொல்லும் சார், இந்த சமயத்தில் இதை செய்தால் இப்படிப்பட்ட யோகத்தை அடையலாம், இதை இந்த சமயத்தில் செய்யாமல் இருந்தால் நஷ்டத்தை தவிர்க்கலாம் என்ற ஒரு உன்னதமான அந்த மனசுக்குள்ளவே அவங்களுக்கு அந்த மனத்திரையில் அப்படியே தெரியும் சார். அது மனத்திரையில் தெரியும், என்ன நடக்கும் என்பது புரியும். இந்த முக்கன் யோகம், இப்படிப்பட்ட யோகம் உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆபரேஷனை செய்யவில்லை என்றால் நமக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் உடம்புல அப்படின்னு ஆபத்தை முன்னாடியே தெரிந்து கொண்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த உடல்நிலையை காப்பாற்றிப்பாங்க சார். உடல் கொடுக்க வேண்டிய வீழ்ச்சியை அறிந்து கொண்டு முன்னாடியே சரி செய்வாங்க. இப்படிப்பட்ட ஞானம் யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் சூரியன், செவ்வாய், சந்திரன் இவர்கள் திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கா பாருங்க. உங்க லக்னத்துக்கோ ராசிக்கோ அல்லது உங்களுடைய லக்னத்துக்கோ ராசிக்கோ 1, 4, 7, 10 என்ற ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கா பாருங்க சார். இப்படி அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். பின்னாடி வருவதை முன்னாடியே தெரிந்து கொண்டு அந்த செயல்களில் ஈடுபட்டு, பராக்கிரமான துணிச்சலான செயல்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதித்து இவர்களெல்லாம் லட்சாதிபதியாக கோட்டீஸ்வரர் ஆயிருக்காங்க சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி சூரியன், செவ்வாய், சந்திரன் என்ற கிரகங்கள் அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்து உங்களுக்கு அந்த தசா காலமும் வந்துவிட்டால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்க தான் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.